ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 6, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவர் இறைவனை தன்னுடைய இஷ்ட தேவதையின் ரூபத்தில் ஆராதித்து வழிபடலாம். மற்றொருவர் தனது இஷ்ட தேவதையை வேறொரு ரூபத்தில் ஆராதித்து ஆனந்தப்படலாம். உன்னுடைய இஷ்ட தேவதையின் ஸ்வரூபம் உனக்கு எவ்வளவு முக்கியமோ மற்றவர்களுக்கும் அவரவரது இஷ்ட தேவதைகள் அதே அளவு முக்கியம் என்ற சத்தியத்தை உணர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பிறரது இஷ்ட தேவதையின் ஆராதனையை விமர்சித்து ஆட்சேபிக்கும் போது மனிதன் எத்தனை விதமான ஆராதனைகளை செய்தாலும் அவன் பாவத்திற்கு ஆளாகாமல் தப்ப முடியாது. தன்னுடைய தாயை எவ்வாறு தெய்வஸ்வரூபமாக ஆராதித்து சேவித்து அவரை ஆனந்தப்படுத்துவதைப் போலவே மற்றவர்களும் தத்தமது தாயை கூட தெய்வமாக பாவித்து ஆராதித்து சேவிப்பதைக் கண்டு நாம் எவ்வளவோ திருப்தி அடைய வேண்டும். இன்று அன்றாட வாழ்க்கையில் சத்தியமான மாத்ரு தேவதையை கண்டு உணர்வதற்கு அநேக விதமான ஆதாரங்கள் இருக்கின்றன. பசு தனது இரத்தத்தை பாலாக மாற்றி அளித்து நாம் புஷ்டியான தேகத்தை பெற உதவுகிறது. எனவேதான் பசு நமக்கு பிரதானமான அன்னையாகும். அடுத்து வருவது பூமி. இறைவனைப் போலவே பூமியும் மனிதனை தன் மார்பில் தாங்கி அவனை அநேக விதங்களில் காத்து வருகிறது. எனவே பூமியும் நமக்கு பிரதானமான அன்னையாகும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 14, 1988. தாயின் விருப்பங்களை பூர்த்தி செய்து அவரை மகிழ்விப்பதே பிள்ளைகளின் தலையாய கடமையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.